சொல்லுங்கள், ஏழரை சனினா என்ன? அது நன்மையா தீமையா? ஏழரை சனி வந்தால் பயப்படலாமா, இல்லை என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
ஏழரை சனிங்கிறது, சனீஸ்வரங்கிறது நீதிமான்.
ம்.
ஏழரை சனிங்கிறது விநாயகர், ஆஞ்சநேயரை தவிர மனிதன் மீது எல்லா தெய்வங்கள்லேருந்து எல்லாரையும் அது பிடிக்கக்கூடியது.
ம். ம்.
7.5 ஆண்டு காலம்.
ம். ம்.
அது வந்து நம்மளுடைய கர்ம வினைக்கு ஏற்ப தான் அந்த 7.5 வருஷம் ரெண்டரை ரெண்டரையாக மூணு பிரிவாக பிரிக்கலாம்.
ம். ம்.
முதல் 2.5 வருஷத்தில் ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் வராது.
ம்.
நடுப்பகுதி, அதுக்கு கடைசி பகுதி நம்ம கர்ம வினைக்கு ஏற்ப தண்டனை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும்.
ம். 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 ம்.
அது வந்து ஒவ்வொரு மனிதன் தான் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ம்.
அந்த பீரியடில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் உற்று கவனித்தோம்னா பின்னால் வாழப்போகிற வாழ்க்கைக்கு அது ஒரு பாடம்.
ம். ம்.
எனவே சனி பிடிக்கிறது நல்லது தான் ஒழிய கெட்டது கிடையாது.
ம். ம்.
ஒவ்வொரு மனிதன் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ம்.
அதுதான் ஏழரை சனி.
இப்போ சனி பகவான் எங்கேருந்து எங்கே போய்க்கிறாரு? தனுசு ராசிலேருந்து எங்கே போகிறாரு?
தனுசு ராசிக்கு அவர் பார்வைப்படுறதுனால நல்லது. அதாவது மகரத்துலேருந்து சிம்மத்துக்கு போகிறாரு.
ம்.
அதனால் அந்த ஏழரை தனுசுக்கு விட்டுடுது.
அதனால் ஜாலியாக இருக்க போகிறீங்களா?
ஆமாம், சனி பகவானுங்கிறது 2.5 வருஷத்துக்கு ஒரு வீடு போவார்.
சரி.
அதனால் பொதுவாக சொல்லுவாங்க, 30 வருஷம் வாழ்ந்தவனும் கிடையாது, 30 வருஷம் கெட்டு போனவனும் கிடையாது. ஒரு மனித வாழ்க்கையில் சராசரியாக 30 வருஷம் நல்லா வாழ்ந்தவனும் கிடையாது, 30 வருஷம் மோசமாக கெட்டு போனவனும் கிடையாதுங்கிறது இந்த சனி திசை தான்.
ம். ம். ம்.
12 கிரகம் 30 மாதம், இதை வச்சு தான் சொல்கிறது.
ம். ம்.
குரு வருஷத்துக்கு ஒரு தடவை பரவாயில்ல.
ம்.
அது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பரவாயில்ல. அதுமாதிரி சனி பகவான் நீண்ட காலம் எடுத்துக்கிறாரு, அவ்வளோதான்.
ம். ம்.
அதனால் சனிங்கிறது நாம் வந்து நம்ம கர்ம வினைக்கு ஏற்ப தான் கஷ்டம் நஷ்டம் கொடுக்க முடிய, எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காது.
ம்.
அவங்க செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப தான் நீதிமான், அவ்வளோதான்.
சனி பகவான் வந்து நீதிமானா?
நீதிமான். அவர் பயப்படக்கூடாது.
அப்புறம் எதுக்கு எல்லா மக்களும் பயந்துட்டு ஓடுறாங்க?
சனி பகவான் வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் கஷ்டத்தெல்லாம் கொடுக்குது. அவன் செஞ்சதுக்கு கூட குறைச்சி தான் இருக்கணும். எல்லாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டார்.
சரி.
அவன் செஞ்ச கர்ம வினைக்கு ஏற்ப தான் பலன் இருக்கும். அதுலேருந்து தப்பிக்க முடியாது, யாரும் தப்பிக்க முடியாது.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
சனி ஒழிய முடியாது.
Bigg Boss.
இப்போ அதான்.